நோய் குணமாகுவதற்காக அல் குர்ஆனிலுள்ள சூறாக்களை நீரில் ஓதி ஊதுவது பற்றிய நிலைப்பாடு என்ன? இது பற்றிய விளக்கம் தாருங்கள் என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் என்பது இழந்துவிட்ட சுவனத்தை அடைவதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு வழிகாட்டலாக அல்லாஹ்விடமிருந்து தரப்பட்ட வேத நூலாகும். இதன் ஏனைய நலன்கள் குர்ஆனின் சூறாக்களை கொண்டு விஷம் நீக்குவதுட்பட நோய்களுக்கும் இதனை மருந்தாக பயன்படுத்தலாம். ஆனால் இஸ்லாம் தெரியாத ஒரு சிலர் உலமாக்கள் என்ற பெயரில் கூட அவர்கள் இருக்கலாம். குர்ஆனை ஓதி நீரிலே ஊதி அதனை குடிக்குமாறு நோயாளிகளுக்கு கொடுப்பார்கள். குடிக்கின்ற நீரிலே ஊதுவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். நீரிலே ஊதி அந்த குர்ஆன் ஓதி அவ்வாறு ஊதி குடித்தால் நோய் நீங்கும் என அல்லாஹ் கூறவும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் கூறவும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 5017வது இலக்கத்தில் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூங்குவதற்கு முன்னர் படுக்கைக்கு சென்றால் இரண்டு கைகளையும் ஒன்று சேர்ந்து அதிலே ஊதுவார்கள். அதன் பிறகு குல் சூறாக்கள் மூன்று, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூன்றையும் ஒவ்வொரு தடவை ஓதிவிட்டு அந்த இரு கைகளையும் தலையிலிருந்து முகம் வழியாக உடம்பின் அந்த முன்பகுதி முடியுமான வரைக்கும் கைகளை கொண்டு தடவுவார்கள். முதலாவதாக ஊதிவிட்டு மூன்று சூறாக்களையும் ஓதி அதன் பிறகு அந்த கையை கொண்டு உடலை தடவினார்கள். குடிக்கின்ற நீரிலே குர்ஆனை ஓதி ஊதி அதனை நோய் நிவாரணியாக பயன்படுத்துவது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. அல்லாஹுடைய வழிகாட்டலாகிய வஹி மூலம் தரப்பட்ட குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டல் அல்ல என்பதே இதற்கு சுருக்கமான தெளிவான பதிலாகும்.